வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் தவிர பெரிய நோய்கள் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இருப்பினும் ஏதேனும் பருவகால நோய் ஏற்பட்டால் வீட்டிலேயே சிகிச்சையளிக்க வேண்டாம் என்றும் மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்துகளை உட்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் திடீரென்று உங்களுக்கு புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் கிடைக்கும். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். இது உங்கள் மனதில் நேர்மறையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வீட்டிற்குச் செல்லும் போது குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுக்காக ஒரு பரிசை எடுக்கவும் திட்டமிடலாம். சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் குடும்பத்தில் ஒருவித நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். அதற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் அதிகப்படியான வீட்டு வேலைகளால் உங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போவீர்கள். இந்த வார தொடக்கத்தில் உங்கள் மேலதிகாரிகளால் கண்டிக்கப்பட்ட முந்தைய முழுமையடையாத பணிகளை நீங்கள் முடிக்கத் தவறலாம். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் இந்த பணிகள் உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டு வேறு சில சக ஊழியர்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களில் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இதற்கு ஒரு நல்ல உணவை பராமரிக்கும் போது நீங்கள் பழங்கள் மற்றும் பச்சை இலை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். திருமணமானவர்கள் திருமணமானவர்கள் இந்த வார தொடக்கத்தில் இருந்து தங்கள் குழந்தைகளின் மீது சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரது உடல்நிலைக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் எதிர்காலத்தில் உங்கள் நிதிநிலை மோசமாகும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம்.
இதன் காரணமாக குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியாழன் சந்திரன் லக்னத்தில் இருந்து ஒன்பதாம் வீட்டில் அமைவதால் வியாபாரம் தொடர்பான உங்கள் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் பெயர்ச்சி நிலை காரணமாக இந்த வாரம் தொழிலில் பதவி உயர்வுக்கான பல சுப வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக முன்பு மோசமடைந்து இருந்த நிலைமை இந்த காலகட்டத்தில் மீண்டும் பாதைக்கு வரும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் படிப்பு தொடர்பாக பெற்றோரிடமிருந்தோ அல்லது பெரியவர்களிடமிருந்தோ ஒருவித கண்டனத்தை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்கள் மனநிலை மோசமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே எந்த வேலையையும் செய்யாதீர்கள். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. கண் சம்பந்தமான கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்தவர்களின் வாழ்வில் இந்த வாரம் சிறப்பான பலன்களை தருகிறது. இந்த காலகட்டத்தில் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் உங்கள் கண்களை சரியான மற்றும் சரியான கவனிப்பில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் அவற்றை மேம்படுத்த நீங்கள் எந்த முடிவையும் எடுக்கலாம். உங்கள் முன் பணம் இருக்கும் வரை உங்கள் செலவுகள் அதே வேகத்தில் அதிகரிக்கும் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் எல்லா பணமும் தீர்ந்து விடுவதற்கு முன் உங்கள் கூடுதல் பணத்தை நீங்கள் எளிதாக பெற முடியாத இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். இதற்காக அந்த பணத்தை உங்கள் பெற்றோருக்கும் கொடுக்கலாம். ஏனெனில் எதிர்காலத்தில் இந்த பணத்தை பயன்படுத்துவதன் மூலம் பல நிதிச் சிக்கல்களில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த வாரம் நீங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது உங்கள் ஆலோசனைகளையும் உங்கள் பார்வையையும் திணிப்பீர்கள். இருப்பினும் இதை செய்வதைத் தவிர்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இது உங்கள் உருவத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்காது. உண்மையில் நீங்கள் மற்றவர்களை கோபப்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு எதிராக நிற்கச் செய்யலாம். இந்த வாரம் உங்கள் தொழில் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சரியான பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள் என்பதை இது காட்டுகிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களில் சிலர் விரும்பிய பதவி உயர்வையும் பெறலாம். வீட்டை விட்டு வெளியே உள்ள ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை பெற நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே இருக்கும். எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.